திருக்குறள்னா மகன் தந்தை காற்றும் உதவி. இதோட முழுமையான பொருள் என்னன்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் என்னும் சொல். இதுக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா வந்து திருக்குறள் படிக்க ஆரம்பிச்சதே முதல்ல வந்து திருமாமா உங்களுக்கு தான், அவங்க தான் முத காரியம். ஆனா ரெண்டாவது இது யாரை சொல்லுவேன்னா, எங்க அம்மா இல்லை, எங்க அப்பா தான். எங்க அப்பா தான் எங்க அம்மாவோட ரொம்ப பொறுமைசாலியா இருந்து ரொம்ப படிக்க வச்சு எல்லாமே காரணம் எங்க அப்பா தான். நான் படிச்சதே எங்க அப்பாக்காக தான். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி எங்க அப்பா கொடுக்கணும். எங்க அப்பா எவ்வளவோ சிரமம் இருந்தாலும் கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்து தம்பி படிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை கேட்பார். நான் படிக்கலனாலும் அந்த பத்து நிமிஷத்துல நான் எத்தனை அதிகாரம் படிச்சேனோ எல்லாத்தையும் ஒப்பிச்சிருவேன். இது எல்லாத்துக்கும் காரணம் எங்க அப்பா தான். அதனால இதே ஒரு ஒரு கதை மூலமா பார்க்கலாம். ஒரு நாள் வந்து ஆஹ் இது ஒரு போட்டி அறிவிக்கிறாங்க. என்ன போட்டினா, ஆஹ் முதல்ல வந்து அதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த பார்த்துடலாம். ஒரு ஊர்ல வந்து ஒரு திருவிழா ஏற்படுத்துறாங்க. மன்னருக்கு பிறந்த நாள். அப்ப வந்து தடபுடலா விருந்து, அங்கிருந்து லாரில இருந்து விருந்தெல்லாம் வருது, இங்க குதிரை வண்டியில இருந்து அவ்வளவு விருந்து, அவ்வளவு பேர்கள், பெரிய முனிவர்கள், ஞானிகள், சீடர்கள் அத்தனை பேர் வந்துடுறாங்க. வெளிநாட்டுல இருந்து கூட வர வடநாடு வெளிநாட்டுல இருந்து வந்துடுறாங்க. வந்து பாக்குறாங்க வந்து பாக்குறாங்க மன்னர் வந்து எல்லாத்துக்கும் உணவளிச்சுக்கிட்டு இருக்காரு. மன்னர்கிட்ட எல்லாரும் வணக்கம் சொல்லி சாப்பிட போயிடுறாங்க. சாப்பிட போனோடனே தடபுடலா விருந்து சாப்பிட்டு எல்லாரும் ஒரு வரிசையில நிக்க வைக்கிறாங்க. அப்ப வந்து அப்ப வந்து இது இப்போ வந்து ஒரு எல்லாருக்கும் ஆஹ் என்ன என்ன கொடு பரிசு கொடுக்குறாரு. எதுக்கு பரிசு கொடுக்குறாரு? ஒரு பொருட்கள் கொடுக்குறாரு. எதுக்கு பொருட்கள்?
காட்டிவிடும். இது ஒரு சின்ன கதை. ஒரு ஊர்ல ஒரு அரசர், அவரு வந்து அவரு தான் இந்த நாட்டையே நான் தான் நல்லதா ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் சிறந்த அரசர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. அப்போ வந்து அவ அந்த அரசருக்கே தெரியாம அவரோட அதிகாரிகள் எல்லாம் அந்த நாட்டு மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போ கொடுமைப்படுத்திட்டு இருந்து வரி எல்லாம் அதிகமா வாங்குறாங்க. இது வந்து அந்த அரசரோட அப்பாவோட ஃப்ரெண்டு, நண்பர், அவர் ஒரு அவர் ஒரு முனிவர். அவருக்கு வந்து அவர் காட்டுல தவம் இருந்துட்டு இருப்பாரு. அவருக்கு வந்து இந்த செய்தி தெரியுது. அப்ப வந்து சரி இதுக்கு ஒரு தீர்வு வழங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு காக்காவை புடிச்சுக்கிட்டு கூண்டுல அடைச்சு நாட்டுக்குள்ள போறாரு. காக்கா ஜோசியம் பார்க்கலையோ காக்கா ஜோசியம் பார்க்கலையோன்னு ஊருக்குள்ள சொல்லிட்டு போறாரு. போனோடனே என்னடா கிளி ஜோசியம் தான் பார்த்துருக்கேன், என்னடா காக்கா ஜோசியம்னு எல்லாருமே கூடி வராங்க. இந்த கா இந்த காக்கா சொல்றதெல்லாம் உண்மையாலுமே நடக்கும் அப்படின்னு அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. அப்படியா, அந்த காக்கா பேசும், அப்படிதான் ஆச்சரியமா இருக்கே, சரி இந்த காக்கா இப்ப என்ன சொல்லுது அப்படின்னு முனிவர்கிட்ட எல்லா மக்களும் கேக்குறாங்க. இப்ப இந்த காக்கா என்ன சொல்லுதுன்னா, இந்த மக்கள் இந்த நாட்டுல மக்கள் எல்லாருமே துன்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்குமே துன்பம் வருது, அதிகாரிகள்லாம் பணம்லாம் அதிகமாக வாங்குறாங்க, துன்பப்படுத்திட்டு இருக்காங்கன்னு இந்த காக்கா சொல்லுது என்கிட்ட அப்படின்னா அவங்களுக்கு ஆச்சரியமா போச்சு. என்னடா உண்மையை இந்த காக்கா எப்படி சொல்லுதுன்னு எல்லாருமே வ நீங்க இப்ப வரிசையா வாங்க, உங்களோட யார் எந்த அதிகாரி என்னென்னலாம் தப்பு பண்ணி உங்களை துன்பப்படுத்தியிருக்காங்கன்னு எல்லா பேரும் எல்லா விவரங்களையும் வாங்கிட்டு இப்போ அரண்மனைக்கு அந்த முனிவர் காக்காவை தூக்கிட்டு போறாரு. தூக்கிட்டு போய் அதே மாதிரி சொல்றாரு, இந்த காக்கா நடக்கிறதெல்லாம் உண்மையுமே நடக்கும், ஆனா அந்த காக்கா பேசும், அது எனக்கு மட்டும்தான் கேட்கும் அப்படின்னு அந்த சொல்றாரு. சபையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. இப்போ அரசர் கேக்குறாரு, முனிவர் இப்ப இந்த காக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, இப்ப இந்த காக்கா உங்க சபையில இருக்கிற பாதி அமைச்சர்கள் மக்களை துன்பப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. அந்த அமைச்சர் இந்த ராஜாவுக்கு தூக்கி வாரி குப்புற போட்டுருச்சு. என்னடா இந்த அமைச்சர் சொல்றாங்க, இந்த முனிவர் சொல்றாங்க, எப்படிலாம் நம்பிக்கையான அமைச்சர்கள் இவங்க எல்லாம், ஏன் இப்படி நான் இப்படி சொல்றது முனிவர் தப்பாச்சே அப்படின்னு அரசர் நினைக்கிறாங்க. இப்ப வந்து முதல்ல ஒரு அமைச்சரை காட்டி முனிவர் இப்போ ஒரு முதல்ல ஒரு அமைச்சரை காட்டி இப்ப இவங்க வந்து இந்த மாதிரி மக்களை துன்பப்படுத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த முனிவர். உடனே அரசருக்கு மறுபடியும் ஆச்சரியமா போயிருச்சு. இது எப்படி, இவன் எனக்கு ரொம்ப நம்பிக்கையான ஒரு அமைச்சர், இவன் எப்படி போய் இப்ப இவன் எப்படி மக்களை துன்பம் படுத்தலாம் அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க எல்லாருமே. நீ நீங்க அரசே நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க, இது உண்மையாலுமே இப்படிதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு இந்த காக்கா நான் சொல்லல, இந்த காக்கா தான் என்கிட்ட வந்து சொல்லுது அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாங்க. இந்த அரசருக்கு நம்பிக்கை இல்லை. சரி ஐயா, நீங்க முனிவரை நீங்க கொஞ்சம் தூரத்துல இருந்து வந்திருப்பீங்க, அதனால கொஞ்ச நேரம் ஓய்வு எடுங்க, நாளைக்கு வந்து இந்த தீர்ப்பை வழங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த முனிவரும் போய் ஒரு அறையில ஓய்வு எடுத்துட்டு இருக்காரு. இப்ப இந்த அமைச்சர்லாம் ஒண்ணு கூடி விட்டா அந்த கா இந்த காகம் எல்லா உண்மையும் சொல்லி போடும், அதனால முனிவர் தூங்கிட்டு இருக்க நேரம் பார்த்து அந்த காக்காவை நம்ம கொன்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு முனிவர் தூங்கின நேரம் பார்த்து காக்காவை கொன்றாங்க. அதாவது அவரோட அறையிலேயே வச்சு கொன்றாங்க. இப்ப விடியுது, முனிவர் எந்திரிச்சு பார்க்காரு, காக்கா இறந்துருக்கு. இப்ப மறு அந்த காக்காவை எடுத்துட்டு அரசவைக்கு போய், பார்த்தீங்களா இப்போ காக்காவை கொன்றுருக்காங்க, இந்த காக்கா ஒன்றும் அதிசய பிறவிலாம் இல்லை, இது வந்து சும்மா நான் யாரு தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றதுக்காக தான் இந்த காக்கா இதை உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன். இப்போ அவங்க உங்களை கொன்னுட்டா, இப்போ இந்த காக்காவை கொன்னுட்டாங்க பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் உங்களை தண்டனை தண்டிக்கணும் அப்படின்னு முனிவர் சொல்றாரு. அதே மாதிரி அரசரும் தண்டிச்சிடுறாங்க. அவங்க அந்த நாட்டை விட்டே துரத்திடுறாரு அரசர். இங்க அந்த திருக்குறள் சொல்லலாம், நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இப்போ அறிவுரை நிறைவான அறிவுடைய பெரியவங்களை நம்ம கூடவே வச்சுக்கிட்டோம்னா துன்பம் நமக்கு ஏற்படவே ஏற்படாது. நன்றி.
ஐயா சொன்ன சொல் வந்து தன்னையே கொல்லும் சினம். இந்த குறள் வந்து முப்பத்தி ஒன்று வெகுளாமையில இருக்கு. இதுக்கான முழுமையான குறள் வந்து தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இதுக்கான குட்டி கதை. ஒரு பெரிய குருகுலத்தில் ஒரு வெகுளி என்றவன் கோபக்காரன். அடக்கன் என்பவன் மிகவும் அடக்கமானவன். ஒரு நாள் அவர்கள் இரண்டு பேரும் ஆற்றுக்கு குளிக்கச் சென்ற போது வெகுளி ஒரு கல்லால் தண்ணீரில் கலக்கி அடக்கன் மீது தெறிக்க செய்தான். அடக்கன் வேற ஒரு இடத்தில் குளிக்கச் சென்றான். உடனே குருகுலத்துக்கு திரும்பியவுடன் வெகுளி வந்து அடக்கனின் ஏடுகளை கிழித்தான். இதை பார்த்த குரு அவனுக்கு தண்டனை அணிவித்தார். அடக்கன் ஓடி வந்து, நான் தான் என்னோட ஓடுகளை பத்திரமாக வைக்கவில்லை. அது அப்போது ஒரு நாள் வெகுளியின் அட ஏடுகளை யாரோ ஒருத்தர் தெரியாமல் கிழித்து விட்டனர். யார் இதை செய்தீர்கள், அவர்களை நான் கொன்று விடுவேன் என்று வெகுளி கத்தினான். அவன் மூச்சு திணறவே நெஞ்சு படபடக்கவே அவன் மயங்கி விழுந்தான். உடனே அடக்கன் ஓடி வந்து அவனை காப்பாற்றினான். அடக்கன் சொன்னான், பார்த்தாயா வெகுளி, நீ பட்ட கோபம் உன்னையே அழிக்க முற்பட்டது. இதுக்கான பொருள் வந்து, ஒருவன் தன்னைத்தானே காத்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் கோபப்படாமல் இருக்க வேண்டும். அதை செய்யவில்லை என்றால் அவன் அவன் சினம் தன்னையே அவனை அழித்து விடும். நன்றி, வணக்கம்.
அதுக்கான முழுமையான திருக்குறள்: வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்க வைக்கப்படும். இதுக்கான விளக்கம் வந்து, நம்ம வாழும்போது நம்ம நல்லதே செஞ்சால் நம்ம இறக்கும்போது நம்ம தெய்வத்தாக மதிப்பாங்க. இதுக்கான ஒரு தி சின்ன கதை பார்க்கலாம். ஒரு கிராமம், சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சிவன் ஒருத்தர் இருந்தார். அவர் நல்லவர். அதே கிராமத்தில் ஒருத்தர் வீரம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கொஞ்சம் துன்பம் செய் செய்வார். அன்னைக்கு ஒரு நாள் அந்த கிராமத்தில் இது பஞ்சம் வருது, தண்ணிக்கும் உணவுக்கும். அந்த பஞ்சம் வரும்போது சிவம் இருக்கிற சிவம் இருக்கிற எல்லாம் உணவு, தண்ணி, நீரெல்லாம் கொடுத்துட்றாரு. வீரம் அவருக்குன்னே தேவையானது வச்சுக்கிறாரு. அதனால் சிவம் வந்து கொஞ்ச நாள் இறந்துட்றாரு. இறந்தக்கப்புறம் அவர் சிவம் வந்து எல்லாம் வே தெய்வமாக மதிக்கிறாங்க. இதுக்கான குறள் தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.